சண்டே ஆஃப்டர்நூன்னா எல்லாரும் வீட்டில் அமர்ந்து ஒன்னா சன் டிவி கே டிவி பார்க்கணும், இல்லைன்னா படுத்து உறங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் இந்த ட்ரிப்ளிகேன் பகுதியில் ஒரு அரங்கம் நிரம்பும் அளவுக்கு தேசிய சிந்தனையாளர்கள் ஒரு கூட்டத்துக்கு வருகை தருகிறார்கள் என்றால் இதுதான் உண்மையான மாற்றத்துக்கான அறிகுறியாக நான் பார்க்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கிய பிஜேபி திங்கர்ஸிற்கும் அதன் தலைவர் திரு அண்ணன் செல்வி அவர்களுக்கும், அண்ணன் பேசும்போது கேப்ல என்ன அண்ணன் சொல்லிட்டீங்க நீங்க, அது என்ன அண்ணன் சொல்லி அவர் வயசை குறைச்சிக்கிறாரு, அதோட பழக்கம் அவருக்கு. அது திரு அண்ணன் செல்வி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த திரு ஆடிட்டர் சுந்தராமன் அவர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொண்டு, எப்போதுமே ஒரு ஸ்டேஜ்ல இந்த பேச்சாளர் நிறைய பேர் தான் நம்ம வந்து பேசக்கூடாது, ஏன்னா நம்ம பேச ரொம்ப சுமாரா தெரியும். நீங்க ரெண்டு அற்புதமான பேச்சாளர்கள் திரு ராஜவேல் நாகராஜன் அவர்களும் எனக்கு பின்னால் பேச இருக்கும் உங்களை மிரட்ட இருக்கும் பட்டிமன்ற புயல் அண்ணன் திரு மணிகண்டன் அவர்களும் மேடையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய திரு மது அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேடையில் இருக்கக்கூடிய மாவட்டத்தின் தலைவர் திரு விஜயானந்த் அவர்களுக்கும் வணக்கத்தை கூறி, இன்றைய தினம் ஒவ்வொரு டாபிக் கொடுத்தாங்க. அதுல வந்து எனக்கு my vision for amazing Tamil Nadu, அதாவது அற்புதமான தமிழ்நாடை அமைப்பது எப்படி என்கின்ற தலைப்பில் பேச வேண்டும் என்று எனக்கு கூறப்பட்டிருந்தது. அமேசிங் தமிழ்நாடு எப்படி உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு பொற்கால ஆட்சி அமையும் போதுதான் அது உருவாக்க முடியும். ஸோ தமிழகத்தில் பொற்கால ஆட்சி இருந்துச்சா இல்லையா என்று கேட்டால், அதாவது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ட் இந்தியா, இண்டிபெண்டன்ட் இந்தியாவுக்கு முன்னாடி இருந்த பொற்கால ஆட்சியை நம்ம ஹிஸ்டரி புக்ஸ்ல படிக்க முடியல, நம்ம மறந்துட்டோம். ஆனா இண்டிபெண்டன்ட் இந்தியாவுக்கு பிறகு இருந்த பொற்கால ஆட்சி ஒன்று இருந்தது. நான் அரசியல்ல எல்கேஜி படிக்கிற காலத்துல இருந்து I am uncompromising பிஜேபியன். அதுல எந்த விதமான சமரசம் செய்யாமல் பாஜகவில் மட்டும் பதினேழு ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டு வருகிறேன். ஆயினும் மாற்று சிந்தனையை சார்ந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்த கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்வது எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. நீங்க கைத்தட்டுறதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதுக்கு ஆட்சேபனை கிடையாது. ஏன் கர்ம வீரர் காமராஜர் ஆட்சி பொற்கால ஆட்சி என்றால் அனைவருக்கும் தரமான கல்வி, அனைவருக்கும் தரமான மருத்துவம் என்கின்ற அடிப்படையிலே தமிழகத்தில் ஆட்சி அமைத்தவர் திரு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
ஆனால் மாற்று சிந்தனையாக இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் இந்திய திருநாட்டில் இது இரண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு காமராஜரோட கனவை தூக்கி பிடித்து தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்திய திருநாட்டில் குவாலிட்டியான எஜுகேஷன், அதுக்கு சிறந்த உதாரணம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி இந்திய திருநாட்டில் எத்தனை ஐஐடி இருந்துச்சு, எத்தனை ஐஐஎம் இருந்துச்சு, இன்னைக்கு இந்தியா முழுவதிலும் எத்தனை ஐஐடி ஐஐஎம் இருக்கு என்று எண்ணி பார்த்தால் மட்டும் போதும் எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. எய்ம்ஸ் ஆஸ்பத்திரினா டெல்லியில மட்டும்தான் இருக்கணுமா என்ற கேள்வி கேட்டவர்களுக்கு இந்தியா முழுவதிலும் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டும், சிறப்பான மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான். சோ அப்படி காமராஜரோட கனவை நினைவேக்க நினைவாக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் என்றால் அது பிஜேபி தான். காங்கிரஸ்காரன் காமராஜரை மறந்து பல காலமாச்சு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த வேளையிலே காமராஜர் ஆட்சியை தூக்கி எறிய காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அவருக்கு பின்னால் அண்ணாதுரை அவர்கள் தமிழகத்தோட சிஎம் ஆறாரு. ஆனா அண்ணாதுரைட்ட இருந்து மிக தந்திரமாக ஆட்சியை கைப்பற்றி தமிழகத்தில் முதல்வரானவர் திரு கருணாநிதி அவர்கள். ரெஸ்ட் is history, அதுக்கப்புறம் பேச வேணாம். கருணாநிதி முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாடோட நிலைமை என்ன ஆச்சு என்பது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் முதல்வர் ஆன உடனே செய்த முதல் காரியம் தமிழகத்தில் இருந்த புரோபிஷன், அதாவது ஆல்கஹால் இல்லாத ஒரு சூழ்நிலையை மாற்றி அதற்கு அவர் கூறிய காரணம் அரசாங்கத்துக்கு போதுமான வருமானம் இல்லை, அதனால் நாங்கள் சாராயத்தை விற்க போறோம் என்று சொல்லி தமிழகம் முழுவதிலும் சாராயத்தை ஆறு போல ஓட வைத்தவர் திரு கருணாநிதி அவர்கள். அன்னைக்கு ஆரம்பிச்சது தமிழ்நாடோட சீரழிவு. சோ இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே தமிழகத்துக்கு ஏற்பட்டது வளர்ச்சியா வீழ்ச்சியா என்று கேட்டால் வீழ்ச்சி மட்டும்தான் என்பதுதான் உண்மை. இந்த வீழ்ச்சிக்கு காரணம் இந்த ஐம்பது ஆண்டுக்கான ஆட்சி. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த காலத்துல அதிகப்படியான அவதிகளுக்கு மக்கள் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரி, இது எப்படி சரி செய்ய போறோம்? அமேசிங் தமிழ்நாடுக்கு என்ன ஒரு விஷன், அது எப்படி நடைமுறையில சாத்தியம் என்கின்ற கேள்விக்கு வந்து இதற்கு பதில நான் கடைசியில சொல்லணும். ஆனா நான் முதலே சொல்லிடுறேன். தமிழகத்துல மீண்டும் பொற்கால ஆட்சி அமேசிங் தமிழ்நாடு என்று ஒன்று ஏற்பட முடியும் என்றால் அது பாஜக ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் சாத்தியம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது துவங்க வேண்டும். இதற்கு பிள்ளையார் சுழிய நம்ம வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே போடுவது நம் ஒவ்வொருவரின் கடமை. நீங்க அரசியல்ல வந்து நேரடியாக இல்லாம இருக்கலாம், ஆனா it is the duty of every citizen of our state to ensure that our state becomes number one again. அதற்கு நம்ம அனைவரும் ஒன்று கூடி we all have our part to play. இது ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ ஒரு தனி மனிதரோ சேர்ந்து செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. நம்ம அனைவரும் சேர்ந்தாதான் என்னைக்கு நீங்க போயிட்டு அந்த ஓட் மிஷின்ல உங்க ஃபிங்கரை பிரஸ் பண்ணி வாக்களித்தீர்களோ அன்னைக்கே you're part of politics. நீங்களும் அரசியல் இருக்கீங்க. ஆக்டிவா கேம்பெயின் பண்ணாம இருக்கலாம், ஆனா உங்களோட ஒவ்வொருவரோட ஓட்டும் தான் இந்த மாநிலத்தோட தலையெழுத்தை, இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயித்துக் கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த two thousand twenty four election என்பது வெரி குரூஷியலான எலெக்ஷன். ஏன்னா எப்பவுமே ஒரு உதாரணம் செட் பண்ணணும்ல, நாங்க நல்லாட்சி கொடுக்க போறோம்னு சொன்னா பத்தாது. நல்ல எம்பிகளை நம்ம கொடுக்கும் பொழுது, அவர்கள் மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்த முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தாமராட்சி மலர்வதற்கு பிள்ளையார் சுழி இந்த two thousand twenty four parliamentary elections. இது நம்ம செய்து காட்ட வேண்டியது நமக்கு கடமை. சரி, பிஜேபி வந்தா என்ன செய்ய போறாங்க? There's already poll promises. இன்னைக்கு இந்திய திருநாட்டுல கேரளா போன்ற மாநிலத்துல கூட நவோதயா பள்ளிகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டுல மட்டும்தான் நவோதயா பள்ளிகின்ற கான்செப்டே இல்லை. குறைந்த கட்டணத்தில் சிறந்த கல்வி தரக்கூடிய நவோதயா பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதிக்காதது ஏனென்றால் திராவிட முதலாளிகளோட ஸ்கூல் பிசினஸ் அடிபட்டுங்கிற ஒரே காரணத்துக்காக, அவங்க பாக்கெட்ல விழக்கூடிய பைசா குறைஞ்சுங்கிற ஒரே காரணத்துக்காக மாணவர்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுக்காத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பிஜேபியோட போல் பிராமிஸ், நவோதயா பள்ளிகள் குறைந்தபட்சம் ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் திறக்கப்படும் என்பது பிஜேபியோட promise. Sainik schools, military discipline இருக்கக்கூடிய சைனிக் ஸ்கூல்ஸ், இன்னைக்கு மாணவர்களுக்கு தேவை அந்த டிசிப்ளின். நவோதயா பள்ளிகள், சைனிக் பள்ளிகள் அனைத்து இடங்களும் திறக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது பாஜக வந்தால் மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம சொசைட்டியை ராக் பண்ணக்கூடிய விஷயம் இது பாலிடிக்ஸ்லாம் அப்பாற்பட்டது. ஒவ்வொரு மனிதரோட, ஒவ்வொரு பெற்றோரோட, ஒவ்வொரு தாய் தந்தை, பாட்டி, தாத்தா என்று வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய கவலை இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டின் ட்ரக் கேபிட்டலாக மாறி இருப்பது மிகப்பெரிய வேதனை. இது இந்த சொசைட்டில பாத்தீங்கன்னா லோவர் இன்கம் குரூப்ல ஆரம்பிச்சு மிடில் இன்கம் குரூப்ல இருந்து கோடீஸ்வரா இருக்கவங்க வரைக்கும் எந்த ஒரு தாய்மாரும் தகப்பனோ தன் பிள்ளை போதைக்கு அடிமையாவதை விரும்ப போவது கிடையாது. அதை அனுமதிக்கவும் மாட்டார்கள்.
ஆனா இன்னைக்கு வெக்க கேடு, தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் இன்டர்நேஷனல் ட்ரக் பின் கிங் பின்னாக மாறி இந்த ட்ரக் வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா என்பது பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது. தமிழகத்தில் சுந்தர் பிச்சை வந்தா நம்ம மார்த்தட்டி சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு சாதிக் பாஷா வந்ததுனால தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைக்குனிவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காரணமாக மாறிவிட்டார்கள். இதை நான் கைத்தட்டுறக்காக சொல்ல, மிகுந்த வேதனையோட சொல்றேன். உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் தலைவர்களாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் வரும் பொழுது இன்னைக்கு இந்த international king pin Malaysia, Australia, New Zealand நடக்கக்கூடிய ட்ரக் டிராபிக்கு தமிழகத்திலிருந்து ஒருத்தன் இதுக்கு தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போயிருக்குது என்பது மிகுந்த மனவேதனையும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம். எல்லாருக்கும் ஒரு பெரிய அசிங்கம் இது. இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதை நம்ம உடனடியாக எதிர்கொள்ள வேண்டும். ஏற்கனவே எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விஷயம் ஒன்று, பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக, ஏன்னா ஒரே நாள்ல வந்து ப்ரோபிஷன் கொண்டு வந்தா குடிப்பவங்களுக்கு தான் தெரியும் அந்த ஆல்கஹாலிசம் வந்து எவ்வளவு ஒரு கேடுகெட்ட விஷயம்னு, அது அவர்களை அழித்துவிடும். அதனால படிப்படியாக குறைக்கப்பட்டு விவசாயிகளை ஊக்குவிக்கக்கூடிய கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் என்பது அண்ணாமலை அவர்களோட வாக்குறுதி. அதை ஏற்கனவே பேசியிருக்காங்க. ஏனென்று கேட்டால் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் லிக்கர் ஃபேக்டரி எல்லாமே ஓன் பண்றது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் தான். இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, மந்திரி தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா லிக்கர் ஃபேக்டரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் இந்த அமேசிங் தமிழ்நாடு மிஷனுக்கு செய்ய வேண்டிய விஷயம், இந்த லிக்கர் ஃபேக்டரி எல்லாத்தையுமே should be nationalise, taken away from this இந்த இந்த திராவிட முதலாளிகள், இந்த பெருச்சாளிகிட்ட இருந்து எடுக்கப்பட்டு they should be nationalised. So என்ன பண்ண போ நேஷனலைஸ் ஆக்கி நீங்க சாராயம் விற்க போறீங்களான்னு கேட்டா இல்ல. இன்னைக்கு வந்து சொசைட்டிக்கு தேவை எத்தனால். அந்த எத்தனால இதே ஃபேக்டரியில இருந்து எடுத்து மக்களுக்கு கொடுத்து நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்துமே தவிர வீடுகள் இருக்கக்கூடிய பெண்களோட தாலி அறுக்க கூடாது. They should be turned into ethanol manufacturing industries. அதுக்கு மாற்ற வேண்டும். இன்னைக்கு இதெல்லாம் காலத்தின் கட்டாயம், அவசியம், இதெல்லாம் செய்ய வேண்டும். இன்னைக்கு பெங்களூர்ல பாருங்க, இந்தியாவோட ஐடி ஐடி கேபிட்டல். ஆனா காரை கழுவ கூடாது, கையை கழுவ கூடாது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே எப்படியோ தெரியல, ஒரே ஆண்டுல இன்னைக்கு தண்ணீர் பஞ்சம், மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை இந்தியாவோட ஐடி கேபிட்டலுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. சென்னை வந்து வெகு தூரத்துல இல்ல. சென்னையில பாத்தீங்கன்னா இரண்டு எக்ஸ்ட்ரீம். மே மாசம் ஆனா தண்ணிக்கு பஞ்சம், ரோட்ல இன்னைக்கு வரைக்கும் லாரி வந்தா குடத்தோடு நிற்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்க முடிகிறது. நவம்பர் டிசம்பர் மாதம் வந்தா கழுத்து வரைக்கும் தண்ணி, தண்ணியை பார்த்து ஓடக்கூடிய மக்களையும் பார்க்க முடிகிறது. ஐரானிக்கலி ரெண்டு சிச்சுவேஷன் நடக்கக்கூடிய ஒரே சிட்டி இந்தியாவில் இருக்கும்னா அது சென்னை மட்டும்தான்.
தெனாலி படத்துல வர அந்த கமல்ஹாசன் மாதிரி தண்ணியை பார்த்தாலும் பயம், தண்ணி இல்லைனாலும் பயம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கேவலமான நிலைமை இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. மழை தண்ணியை கூட திருடி கொண்டு போய் கடல்ல விட்டுறாங்க. அதை வந்து ஸ்ட்ரீம் லைன் பண்ணி சேவ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இல்லாத, ஒரு விஷன் இல்லாத, ஒரு திங்கிங் இல்லாத, மக்களுக்கு என்ன தேவை என்று யோசிக்காத அரசாங்கத்தின் காரணத்தினால் இன்று வரை வருஷ வருஷம் மழை வருது, வருஷ வருஷம் கஷ்டப்படுறோம். நான்கு மாதம் கழிச்சு தண்ணி இல்லைன்னு நம்ம அதே நம்ம கவலைப்பட்டு நம்ம வந்து அழுதுட்டு இருக்கோம். ஆனா இதுக்கான எந்த விதமான ஒரு எஃபோர்ட் எடுத்து சொல்யூஷன் என்பது இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல இந்த ஆட்சியாளர்களால. ப்ராப்ளம் மட்டும் தான் இருக்கு, ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன்ஸ் கிடையாது. ஸோ இதை உருவாக்கும் பொழுதுதான் இந்த அமேசிங் தமிழ்நாடு என்கின்ற விஷன் செயல்படுத்த முடியும். பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் சரி செய்ய வேண்டும். உங்களுக்கு தான் தெரியுங்க, நிறைய பேர் ட்ரிப்ளிகேன் சார்ந்தவர்கள் தான். உங்களுக்கு தெரியும் இந்த ஏரியாவோட டிராபிக் எப்படி இருக்குன்னு சொல்லி. வர்ஸ்ட் டிராபிக் சுச்சுவேஷன் சென்னையில நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நம்ம பெங்களூர் நோக்கி பயணித்து பெங்களூர் டிராபிக் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு பெங்களூர் இருக்க அதே கேவலமான டிராபிக் சென்னையிலையும் வரப்போகிறது. So what is the answer for all this? உடனே நான் ஃப்ளைஓவர் கட்டுறேன். ஃப்ளைஓவர் கட்டி ஊழல் செய்த திரு முதல்வர் மு க ஸ்டாலினோட ஃபைல் இன்னும் கேஸ் பெண்டிங்ல இருக்கு. அதை அவர் மறந்துவிடக் கூடாது. அவர் மேயராக இருந்தபோது செய்த ஊழல், மேம்பாலம் மேம்பாலம் கட்டுவதில் ஊழல், இன்று வரை இந்த கேஸ் முடியாம இருக்கிறது முதல்வர் மு க ஸ்டாலின் மேல. சோ அவங்க மேம்பாலம் கட்டுறாங்கனாலே அது ஊழலுக்காக தான் கட்டி கொண்டு இருக்கிறார்கள், மக்களுக்காக கட்டவில்லை. சோ உடனடியாக நான் மேம்பாலம் கட்டுறேன்னு சொன்னா சரி வராது. தலைநகர்ல இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் நான் பஸ் ஸ்டாண்ட் வைக்கிறேன்னு சொன்னா அது வந்து அதுக்கான விடை கிடையாது. இன்னைக்கு சென்னையில எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு, மெட்ரோ ட்ரெயின் இருக்கு, ஆனாலும் டிராபிக் குறையல. அதே டிராபிக் நெரிசல் ரோட்ல இருந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு நம்ம என்ன தீர்வு காண போகிறோம்? நம்ம எல்லாம் we are all part of Chennai. We need to understand one thing. Chennai as a city is saturated. இன்னைக்கு வந்து வெளியூர்ல ஒருத்தன் படிச்சு முடிச்சிட்டான்னா உடனடியாக என்ன சொல்றான்? நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன், நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன். நான்கு ஐந்து ஆண்டுகள் சென்னையில வேலை பார்க்கறாங்க, இங்கேயே கல்யாணம் பண்றாங்க, குழந்தை பெற்றுக்கிறாங்க, ஒரு புது குடும்பம் உருவாகிறது. ஸோ ஆண்டுதோறும் சென்னையோட பாப்புலேஷன் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறோம். எவ்வளவுதான் நம்ம சிட்டி தாங்க முடியும்? ஸோ சென்னையோட சேச்சுரேஷனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவை. ஒன்னு சொல்லுவாங்கல்ல, உங்க வீடை சுத்தமா வைங்க, நாடு சுத்தமா இருக்கும்னு. அதே போல சென்னையோட ப்ராப்ளம்ஸை சரி பண்ணாலே தமிழ்நாடு சரியாகிவிடும். சென்னைக்கு அவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இதை பத்தி யாரும் பேசுவது கிடையாது. சென்னைக்கு அருகாமையிலே உள்ள டிஸ்ட்ரிக்ட்ஸை டெவலப் பண்ற நினைப்பது கிடையாது. எல்லாமே is being dumped on Chennai. So இப்படி ஒரு சூழல் நமக்கு இருந்து கொண்டு வருகிறது. நம்ம யோசித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். இதையெல்லாம் சரி செய்யும் பொழுதுதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த விஷன். ஏன்னா இன்னைக்கு செல்ஃப் சஸ்டெய்னிங் சிட்டின்னு எதை சொல்றோம் நம்ம? City with good airport, international connectivity, metro stations, எல்கேஜிலிருந்து higher education வரைக்கும் good standard, health care, good infrastructure to travel, I T company, இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் இருந்தாதான் ஒரு செல்ஃப் சஸ்டெயின் சிட்டியை நம்ம பார்க்கிறோம். அப்படி செல்ஃப் சஸ்டெய்னிங் சிட்டி தமிழகத்தில் எத்தனை உருவாக்கி இருக்காங்க இந்த ஐம்பது ஆண்டு காலத்தை என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக பிரிட்டிஷ்கார ஆரம்பிச்ச மெட்ராஸ் தான் இன்னைக்கு பேரை மாத்தி சென்னையாக இருக்கிறே தவிர, இந்த ஆட்சியாளர்கள் வந்த பிறகு தமிழகத்தில் ஒரு செல்ஃப் சஸ்டெய்னிங் சிட்டி இருக்கா இல்லையா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் அதுக்கு விடை. அதை உருவாக்க தவறி விட்டார்கள். சோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே கோட்டையை விட்டு கோட்டையை விட்டு அந்த கோட்டையை நிரப்புவதுதான் பாஜகவின் வேலை. அதை நாங்கள் தான் சரி செய்ய முடியும். தமிழகத்தை வந்து மீண்டும் தலைநிமிர செய்ய முடியும் என்றால் அதற்கு பாஜகவின் ஆட்சி நிச்சயமாக தேவைப்படுகிறது. இன்னைக்கு இந்த கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை பாருங்க, தென் மாவட்டங்கள் வரக்கூடிய பஸ் எல்லாம் அங்க வந்து இறங்கணுமா, அங்கிருந்து இன்னொரு பஸ்ல மாறி சிட்டிக்கு வந்தா டிராபிக் குறைஞ்சிருமா. வெளி மாநிலங்கள் பஸ்ல வராங்க, அவங்க லக்கேஜை தூக்கிட்டு அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி இன்னொரு பஸ்ல ஏறி அந்த பஸ் சிட்டிக்குள்ள வருது. இதை செய்வதன் மூலமாக எப்படி சென்னையோட டிராபிக் மாற போகிறது? இந்த மாதிரி அடிப்படை திங்கிங் இல்லாத, ஒரு விஷன் இல்லாத ஒரு கவர்மெண்ட் நமக்கு தொடர்ச்சியாக இருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு. தப்பி தவறி இந்த ஐநூறு ரூபாய் வாங்கி வாக்களிப்பவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூட நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறிவிட்டது. நம்ம கிட்ட இருக்க பெரிய பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் எலெக்ஷன் டேவா நம்ம ஹாலிடேவா பாக்குறோம். எலெக்ஷன் டேனா it's holiday நினைக்கிறோம். இரண்டு மணி நேரம் நம்ம ஏன் லைன்ல போய் நிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இந்த நிலைமையை மாற்றி இங்க இருக்கக்கூடியவர்கள் இதே ஆர்வத்தோடு உங்களை சார்ந்தவர்களை வாக்களிக்க நீங்க கூட்டிட்டு போனா மட்டும் போதும், உங்க விரல் தானாக தாமரைக்கு தான் போகும். ஆனா வாக்களிக்க நம்ம செல்ல வேண்டியது அது நம்ம கடமையாக எடுத்து ஆப்ஷனாக இல்லாம. என்ன கேட்டா நான் எப்பயும் தலைவர் அண்ணாமலை கூட சொல்லுவேன், பாஸ் நம்ம ஆட்சிக்கு வந்தா ஒரு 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 சூழ்நிலை உருவாக்க வேண்டும். வாக்களிக்காதவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கட் பண்ண போற ஒரு கண்டிஷன் போட்டாலே போதும், மக்கள் தானாக வாக்களிக்க வந்துருவாங்க. நிறைய பேர் வந்து ஹாலிடேவா எடுத்துக்கிறாங்க, ஊருக்கு போயிடுறாங்க, ஓட்டு போட வர்றது கிடையாது. சென்னையோட voting percent fifty five percent, ஐம்பத்தி சதவீதம். அந்த ஐம்பத்தி ஐந்து சதவீதத்துல முப்பது சதவீதம் சாரி எழுபது சதவீதம் இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வாக்களிக்கக்கூடிய நபர்கள். அவர்கள் தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களோட தலையெழுத்தை முடிவு செய்து இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த கேவலமான நிலைக்கு காரணம் அந்த பணத்தை வாங்கி ஓட்டை வித்தவங்க. அதற்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓட்டு போடாதவங்க பேரு நிச்சயமாக இருக்கிற அந்த தவறை நம்ம இந்த தேர்தல் செய்யக்கூடாது. நீங்க அதை மட்டும் என்ஷூர் பண்ணுங்க. ராஜேவ் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, பத்து பேர் நீங்க கேன்வாஸ் பண்ணுங்க. நான் சொல்றேன், பத்து பேரை ஓட்டு போட மட்டும் சொல்லுங்க, நிச்சயமாக இந்த தேர்தலில் பாஜக ஒரு மிகப்பெரிய வெற்றியை, ஒரு மாற்றத்தை தமிழகத்தை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு பிஜேபியோட ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, சோ செல்ஃப்லெஸ். நாற்பது ஆண்டு காலம் மேல பாக்குறாங்க, யாருக்குமே எம்எல்ஏ எம்பியோ கவுன்சிலர் வந்து பணம் சம்பாதிச்சது கிடையாது, எந்த சுகத்தையும் அனுபவிக்கல. ஆனா தேசத்துக்காக, மக்களுக்காக, மோடிக்காக போராடக்கூடிய குணம் கொண்டவர்கள் பாஜக சார் சகோதர சகோதரிகள்.
இந்த முறை அவர்களுக்காக நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தர வேண்டும். இந்த நாட்டுக்காக ஒரு வெற்றியை தேடித்தர வேண்டும். இது நம்மளோட கடமை. இன்னைக்கு பூத்துல பிஜேபிக்கு ஆள் இருக்கா இல்லையாங்கிற கேள்வியே வேணாம். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ், பட்டி தொட்டி எல்லாம் கிராமந்தோறும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்லம்லையும் இன்னைக்கு பிஜேபிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்துட்டாங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பிஜேபிக்கு வந்து வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இன்னைக்கு மயான கொள்ளை நடக்குது. மயான கொள்ளை நடக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில் வாசல்லையும் அன்னதானம் போடக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான். இரண்டு நாட்களுக்கு முன்பு சிவராத்திரி, சிவராத்திரிக்கு கோயில் தோறும் அன்னதானம் வழங்கிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். ஜனவரி தைப்பூசம், தைப்பூசத்துக்கு முருகன் கோயில் எல்லாத்தையும் அன்னதானம் வழங்கிய ஒரே கட்சி பாஜக தான். இந்த மாதிரி மக்களிடம் நேரடி தொடர்பு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பிஜேபியில ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது. ஏன்னா யாரும் சம்பாதிக்கல. இவன் ஐநூறு ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கி அவன் ஐயாயிரம் ரூபாய் சுரண்டிய வாழ்க்கையை நாசம் பண்றாங்க. அதான் மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. இலவசம் இலவசம் என்ற பேர்ல இன்னைக்கு தமிழகத்தோட கடன் சுமை மட்டும் எட்டு லட்சம் கோடியாக மாறி இருக்கு. நம்ம எல்லாருமே கடனாளிகள் இன்றைக்கு. நம்ம எல்லாருமே இந்த அரசாங்கம் வாங்கி கொடுத்த ஃப்ரீபியின் காரணமாக நம் அனைவரும் கடனாளியாக இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறோம். எட்டு லட்சம் கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம டெவலப் பண்ணல. இன்னைக்கு தமிழ்நாடோட யூத் எட்டு கோடி பேர் இருக்காங்க. ஆனா அவங்க இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சொல்லியாச்சுன்னா பப்ஜி விளையாடுறதுலயும் கேண்டி கிரஷ் விளையாடுறது தான் இருக்கு. நீங்க நரேந்திர மோடி அவர்கள் ஸ்போர்ட்ஸ்ல டெவலப் பண்றதுக்கு, இந்தியாவோட சாஃப்ட் பவரை காட்டுவதற்காக பல ஸ்கீம்ஸ், கேலோ இந்தியா கேம்ஸ் மூலமாக ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரோட திறமையை வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. டாப்ஸ் ஒரு scheme, target Olympic podium scheme, பல ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. பல ஆயிரம் கோடி இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஸ்போர்ட்ஸ்ல அவங்கள வந்து சாம்பியன்ஸ் ஆக்குறதுக்கு. இன்னைக்கு படிப்பை விட ஸ்போர்ட்ஸ் மூலமாக வேலை வாய்ப்புகள், அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நரேந்திர மோடி உருவாக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பயன்படுத்த வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தோட இன்னொரு மிகப்பெரிய சாபக்கேடு, இந்த காலேஜஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கேரளா, கர்நாடகாலாம் எலெக்ஷன் நடத்துவாங்க. அந்த எலெக்ஷன் நடத்தும் போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க மைண்ட் அலைன் ஆயிடும். They either become left minded or right minded or center. ஆனா தமிழ்நாட்டுல வந்து இந்த திராவிட கட்சிகள் இந்த எலெக்ஷன் கான்செப்ட் ரத்து செய்வதன் மூலமாக இன்னைக்கு மாணவரிடம் போய் கேட்டீங்கன்னா ரஜினியா, அஜித்தா, விஜயா தான் பேசுவாங்களே தவிர அவர்களுக்கு வந்து பிஜேபியா, காங்கிரஸா, கம்யூனிஸ்டா என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த குணம் இல்லாம போயிருச்சு. இது ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி பிரச்சனை கிடையாது, அவங்க மேல தவறு இல்லை. அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷரே கொடுக்காம இங்க வச்சுட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் டு பாலிடிக்ஸ் இல்லாம போயிருச்சு. சினிமா மூலமாக இந்த திராவிட கட்சிகள் அந்த மக்களோட மனசுல, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மனசுல வந்து சினிமாவை யூஸ் பண்ணி, அதான் ஒரு பேச்சாளர் சொன்னாரு, D M K is more dangerous than Lashkar தொய்பான்னு சொன்னாங்க. காஷ்மீர் டெரரிஸ்டை விட மோசமானவன் இந்த டிஎம்கே காரன். ஏன்னா காஷ்மீர்காரன் கையில கன் இருக்கு, நம்மளால பார்க்க முடியும். டிஎம்கே காரன் கையில பெண் இருக்கு. அதை வச்சு மக்கள் மனசை மாத்தி ஏமாத்தி விஷத்தை விதைச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க தேர்தலை ஜெயிச்சதுக்கு ஒரே காரணம் பொய் மூலமாக சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி பிளே பண்ணி த்ரூ ஆர்ட் அண்ட் கல்ச்சர் சினிமாவை பயன்படுத்தி மக்கள் மனசை கெடுத்து பொய்கள் மூலமாக ஆட்சிக்கு வந்த ஒரு இயக்கம் இருக்கும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். They are worse than the Kashmir terrorist என்பதை மனதில் வைத்துக் கொண்டு தேர்தல் வாக்களிக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம உருவாக்க வேண்டும். இன்னைக்கு பாருங்க, அந்த சாதிக் பாஷா என்கின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புல இருந்திருக்கார். ஜாஃபர் சாதிக், ஜாஃபர் சாதிக் சாரி சாதிக் பாஷா திமுக ரிலேட்டட் தான். ஜாஃபர் சேட்டு திமுக ரிலேட்டட் தான். இந்த ஜாஃபர் சாதிக் பாஷா என்கின்ற பேர் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ரிலேட்டட் தான் வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு நலத்திட்டத்தை வந்து தமிழகத்தை கொண்டு வரணும்னா கூட unfortunately it has to be implemented through the state. So central government கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்ட்ல கூட ஒரு கமிஷன் வச்சு கரப்ஷன் வச்சு நரேந்திர மோடி அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு பதிமூணு கோடி விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஆண்டுதோறும் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவர் ஆபீஸ்ல உட்காந்துட்டு ஒரு பட்டன் அழுத்தினாருன்னா ஒரே நிமிடத்துல நேரடியா அக்கௌண்ட்ல ஆறாயிரம் ரூபாய் பணம் போய் சேர்கிறது. ஆனா when the fund is being distributed through the state, because B J P respects the federal structure of the country, அப்படி போகும் பொழுது அந்த இரண்டாயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு கட் அவுட் அடிச்சு திமுகவோட மாவட்ட ஸ்டேஜ் ஏறி பகுதி சேவை வச்சுக்கிட்டு ஒரு அமௌண்ட் தூக்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு மிச்ச மீதியை மட்டும்தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அவல நிலை தமிழகத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு ஒரே சொல்யூஷன் தான் இருக்கு. Tamil Nadu needs a double engine Sarkar. மத்தியிலும் மோடி, மாநிலத்திலும் மோடி. இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்ததன் மூலமாக மட்டும்தான் தமிழகத்தின் வளர்ச்சி என்பது உறுதி செய்யப்படும். தமிழகத்துல கடல் இருந்தாலும் சரி, மலை இருந்தாலும் சரி, அதோட வளத்தை கொள்ளடிக்கக்கூடிய நோக்கம் கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவோட தமிழ்நாட்டோட நேச்சுரல் ரிசோர்சஸ் அனைத்தையும் திருடிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். சில குடும்பங்கள் மட்டும்தான் இன்னைக்கு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும். தமிழகத்துல வந்து அவ்வளவு அழகு இருக்கு. இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்கு, மலையாள படம், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, மஞ்சுமோல் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு. அந்த படம் வந்ததுல இருந்து இந்த குணா கேவ்ஸ்க்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்க.
ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எவ்வளவோ நேச்சுரல் பியூட்டி இருக்கு, அதை யாரும் யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. குற்றாலம் மாதிரி ஒரு ஃபால்ஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனா we are not promoting it enough. Tourism gives life to so many people. நம்ம டூரிசத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டும். அதை மாநில அரசாங்கம் தவற விட்டு விட்டார்கள். இந்த மாதிரி எந்த ஃபீல்டிலுமே தமிழ்நாட்டோட தேவைகளை பூர்த்தி செய்யாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்காம செய்ததற்கு காரணம் we have a government with no vision. இன்னைக்கு தேவை தமிழகத்துக்கு நரேந்திர மோடி மாதிரி India two thousand forty seven என்று சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு தலைவர், ஒரு மனிதர் தமிழகத்துக்கு தேவை. நரேந்திர மோடியின் உருவாக இன்று தமிழகத்துக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். ஆகவே வரப்போகின்ற தேர்தலில் யார் எந்த தொகுதியில போட்டியிடுறாங்கன்னு முக்கியம் இல்லை. எங்களை பொறுத்தவரை, உங்களை பொறுத்தவரை தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் வேட்பாளர் யார் என்று கேட்டால் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி தான். ஆகவே உங்கள் வாக்கு என்பது நரேந்திர மோடிக்காக தான் இருக்க போகிறது. இதை மனதில் வைத்து we all have a vision. Tamil Nadu will be great again. இந்தியாவின் தலை சிறந்த மாநிலமாக நம் தமிழ்நாடை மாற்றப் போகிறோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து. இது தனிப்பட்ட ஒரு நபரால முடியாது, ஒரு இயக்கத்தினால முடியாது. It's a joint collective effort. அதை நாம் செய்ய வேண்டும். அதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் பாதம் தொட்டு நன்றிகளை வணக்கங்களையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.